ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகி இருக்குதா இல்லையாங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ்னு டைப் பண்ணிக்கோங்க. க்ரோமில் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், www.incometax.gov.in. இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட் வந்துருச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வந்து இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இங்கே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இப்போ கொஞ்சம் லோட் ஆகுறதுனால எனக்கு ஸ்க்ரால் ஆக மாட்டேங்குது. இப்போ கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா லிங்க் ஆதார் அப்படிங்கிற இருக்கும். பார்த்தீங்களா என்ன இருக்குது பார்த்தீங்களா, லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் லோட் ஆகும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இன்னும் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பேன் நம்பர் நம்ம என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். நீங்கள் உங்கள் பேன் கார்டை எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய பேன் நம்பரை நான் இதில் டைப் பண்ணிக்கிறேன். பேன் நம்பரை நாம் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே ஆதார் நம்பர் இருக்கும். ஸோ நம்ம வந்து கீழே ஆதார் நம்பரை கொடுக்க வேண்டியது இருக்கும். இதில் வந்து உங்களுடைய 12 டிஜிட் ஆதார் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் என்னோடய ஆதார் கார்டு நம்பரை நான் வந்து இதில் டைப் பண்ணிக்கிறேன். யாரோட பேன் கார்டோ அவங்களோட ஆதார் நம்பர் தான் கொடுக்கணும். ஸோ நான் மேலே என்னோடய பேன் கார்டு நம்பர் கொடுத்ததுனால கீழேயும் நான் என்னோடய ஆதார் கார்டு நம்பரையே நான் கொடுத்துக்கிறேன். இப்போது நான் என்னோடய ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துட்டேன். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா கீழே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் நமக்கு வந்து ஆதார் லிங்க் ஆகிருக்கா இல்லையா பேன் கார்டு கூட அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து லிங்க் ஆகிருக்கா இல்லையாங்கிறது பார்க்குறதுக்கான வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஆதார் கூட பேனை எப்படி லிங்க் பண்ணலான்னு பார்க்கலாம். Thank you.